வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு. இலங்கைக்கு தெற்கே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நீடித்துக் கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காற்று சுழற்சி கிழக்கு நோக்கி நகர்ந்திருக்கிறது. இதன் காரணமாக குளிரலை தமிழ்நாட்டின் ஊடாக நுழைவதில் அளவில் குறைந்திருக்கிறது. இருந்தபோதிலும் வடதுருவ குளிரலை தற்பொழுது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலை நோக்கி இலங்கை மற்றும் அதன் சுற்றுவட்டார கடற்பகுதி வழியாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. தற்பொழுது நீலகிரி மாவட்டத்தில் மைனஸ் ரெண்டு வரை சென்றது, இன்றைக்கு ஜீரோ டிகிரியாக குறைந்திருக்கிறது. நாளை பிளஸ் ஒரு டிகிரியாக சற்று உயர்ந்திருக்கும் வெப்பநிலை. இதனால உறைபனிக்கு வாய்ப்பு நாளை குறைவு. உறைபனியே இருந்தாலும் ஜீரோ டிகிரி மட்டும்தான் இருக்கும், பாதிப்பு இருக்காது. வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் இந்த வெப்பநிலை என்பது சற்று உயர்ந்திருக்கும். அதாவது குளிரும் குறைவாக இருக்கும், சாரலும் குறைவாக இருக்கும், பனிப்பொழிவும் குறைவாக இருக்கும் கடந்த சில நாட்களை ஒப்பிடும் பொழுது. ஆனால் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து குளிர் கூடும், பனிப்பொழிவு இருக்கும், குளிர் கூடும், நீர்ப்பனி இல்லாமல் சாரல் பனியாக நடுக்கும் குளிராக இருக்கும். உறைபனி இருக்காது நீலகிரியில். மேகமூட்டங்கள்லாம் உருவாகும் தமிழ்நாட்டில். கடலோர மாவட்டங்கள் சென்னை முதல் திருவள்ளூர் முதலே தென் மாவட்டங்கள் வரைக்கும் கடலோர மாவட்டங்களில் வரக்கூடிய கிறிஸ்துமஸ் அன்றைக்கு அடுத்த நாள், கிறிஸ்துமஸ் அன்றைக்கே மேகமூட்டங்கள் உருவாகும். கிறிஸ்துமஸ் அன்றைக்கு அடுத்த நாள் இருபத்தி ஆறாம் தேதி மேகமூட்டங்கள் ஆங்காங்கே தூறலையும் கொடுக்கும். நனைக்கும் மழைப்பொழிவு கூட ஓரிரு இடங்களில் கொடுக்கும். பெரிய மழைக்கு வாய்ப்பில்லை. அதற்கு முன்பே இலங்கையிலையும் இருபத்தி ஆறாம் தேதி நனைக்கும் மழை, லேசான மழைப்பொழிவை கொடுக்கும். இருபத்தி ஐந்தாம் தேதியே இலங்கைக்கு மழை வாய்ப்பு இருக்குது, லேசான மழை. இருபத்தி ஆறாம் தேதி தமிழ்நாட்டில் தூறல். இருபத்தி ஏழாம் தேதி தமிழ்நாட்டுக்கு நனைக்கும் மழை கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் லேசான மழை, நனைக்கும் மழை ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் இருக்கும். மிரட்டும் வானிலை, கருமேகம் சூழ்ந்து காணப்படும். குளிர் இருக்கும். ஏனென்றால் கிழக்கு காற்று, மியான்மர் பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்று குளிர்காற்று, அது வடகடலோர மாவட்டங்களில் குளிரை கொண்டு வரும். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய குளிரை விட சற்று கூடுதலாக இருக்கும். ஆனால் கடந்த சில நாட்களுக்கு முன்பு இருந்த குளிரை விட சற்று குறைவாக இருக்கும். ஆனால் கடலோரம் தான் கூடுதலாக இருக்கும் குளிர், உள்ளே குறைவாக இருக்கும். மேற்கு மாவட்டங்களில் குறைவாக இருக்கும்.
கடலோரத்தில் ஏறக்கூடிய இந்த காற்று படிப்படியாக இரண்டு காற்று இணைவு, கிழக்கு காற்றும் வடகிழக்கு காற்றும், அதாவது பசிபிக் பெருங்கடல் காற்றும் வடகிழக்கு காற்றும் மியான்மர்லேருந்து வரக்கூடிய குளிர்காற்றும் ஒன்றிணைந்து இலங்கையில் வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி மழைப்பொழிவை தொடக்கம். இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று கனமழை வாய்ப்பு, மிக கனமழை வாய்ப்பு இலங்கைக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்பதாம் தேதி லேசான மழை டெல்டா தென் மாவட்டங்களில் இருக்கும். இருபத்தி ஒன்பதாம் தேதி மிதமான மழை ஆங்காங்கே கொடுக்கவும் வாய்ப்பு இருக்குது. முப்பது, முப்பத்தி ஒன்று சற்று கனமழை தென் மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கு கூட இருக்கும். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். டெல்டா மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கு மிதமானது முதல் சற்று கனமழையும் ஆங்காங்கே கனமழையும் இருபத்தொன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்றாம் தேதி கொடுக்கும். முப்பது, முப்பத்தொன்று உறுதி. இந்த மாதத்தில் இப்படி இந்த நிகழ்வு மழைப்பொழிவை கொடுப்பது இலங்கைக்கு கிழக்கே இருக்கும். அப்பதான் நெருங்கி வராது, நெருங்கி வந்து கொண்டிருக்கும், மிக மெல்ல நெருங்கும். ஆனால் நம்முடைய வானிலை அறிக்கையை நாம் முன்கூட்டியே அறிவித்திருந்த பொழுது என்ன சொல்லியிருந்தோம்? இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பதில் இந்த நிகழ்வு மழைப்பொழிவை கொடுக்கும். தாமதம் ஆனால் ரெண்டு நாள் தாமதமானாலும் பின்னாடி ஜனவரியில் ரெண்டு நாள் சேர்ந்து மழைப்பொழிவை கொடுக்கும். மழைப்பொழிவு விலக விலகாது, தாமதமாக வந்து தாமதமாக விலகும். அப்படி தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்போ நம்மளுடைய கணிப்பின்படியே அனைத்து மாதிரிகளும் காட்டுறாங்க. ஆனால் முன்னாடி அறவே இல்லை, மழையே வராது, கடுங்குளிர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இடையில ஒரு ரெண்டு மூணு நாள் மழைப்பொழிவை கொடுத்ததும் நம்ம சொல்லியிருந்தோம். அதே போல் மழைப்பொழிவை கொடுத்ததும் மீண்டும் குளிர் வரும்னு சொன்னோம், குளிர் வந்தது. மீண்டும் நிகழ்வு வரும்னு சொன்னோம், அது எந்த மாதிரியும் காட்டலை. இப்போ எல்லாம் காட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் காட்டினாலும் எதுவுமே இலங்கை மீது ஏறியோ கடப்பதற்காக கடப்பதாகவோ அல்லது தமிழ்நாடு ஊடாக கடப்பதாகவோ இதுவரைக்கும் காட்டலை. எல்லாமே நெருங்கி வருவதாகவும் பிறகு விலகி போவதாகவும் மியான்மர் போவதாகவும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் போவதாகவும் திரும்ப வந்த வழியாவே சுமத்ரா தீவு போவதாகவும் தான் எல்லாம் காட்டிகிட்டே இருக்காங்க. இவை எல்லாம் மாறும், எல்லாம் இப்படித்தான் காட்டுவாங்க. காலை ஒன்று, மாலை ஒன்று, இரவு ஒன்று என்று மாறி மாறி மாநிலைகளை மாற்றி மாற்றி வரைபடங்கள் காட்டிக்கொண்டே இருக்கும். அதை பார்த்து நீங்கள் குழப்பம் அடைய வேண்டாம். கண்டிப்பாக இந்த மாத இறுதி நெருங்கக்கூடிய மழை ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் நல்ல மழைப்பொழிவை டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களுக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த மழை அந்த நிகழ்வே வடகடலோரம், தெற்கு ஆந்திரா, கர்நாடகா, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வரைக்கும் மழைப்பொழிவை எட்டி பிடிக்கும். கண்டிப்பாக தாமதம் ஏற்பட்டாலும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து விட்டு தான் போகும். ஆக ஜனவரி பிறந்து விட்டால் மழை வானிலை திரும்பும். இந்த குளிர் என்பது ஜனவரியில் இருக்க வாய்ப்பே இல்லை.
இப்போ டிசம்பரில் இருந்த குளிர் கண்டிப்பாக ஜனவரியில் இருக்காது. அதாவது குளிர் மழை பெய்ய வேண்டிய காலத்தில் குளிர் வந்திருக்கு, குளிர் வர வேண்டிய காலத்தில் மழை வரப்போகுது, அப்படி தான் சொல்லலாம். கண்டிப்பாக ஜனவரியில் நிகழ்வுகள் இருக்குது, நிறைய மழை இருக்குது. ஆக இந்த மாத இறுதி நிகழ்வை ஜனவரியில் தான் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் போது தெரியுது. ஒன்றாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரை நல்ல மழைப்பொழிவு, ஏழாம் தேதி சாரி ஏழாம் தேதி வரை, ஆறாம் தேதி வரை உறுதியாக தெரியுது. ஆனால் அதில் வந்து ஏதேனும் மூன்று நாட்களுக்கு தான் இந்த மழை நல்ல மழை இருக்கும். நிகழ்வு நெருங்கும், சற்று அங்குமிங்கும் இடத்தை பெயர் இடம்பெயரும் பொழுது இரு காற்று இணைவு என்பது இடம் மாறி இடம் மாறி அமைந்து கொண்டே இருக்கும். ஆனால் நல்ல ஒரு மழைப்பொழிவு ஜனவரி முதல் வாரம் ஆறாம் தேதி ஏழாம் தேதிக்குள்ள சற்று கனமழை முதல் கனமழை வரை எல்லா மாவட்டங்களுக்குமே கிடைக்கும். குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், இதுவரை மழை பர பற்றாக்குறை இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கெல்லாம் நல்ல கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவு ஜனவரி முதல் வாரத்தில் கொடுக்கும். இருபத்தொன்பதுக்கு பிறகு முப்பது முப்பத்தொன்னே கொடுக்கும். அதை விட கூடுதல் இன்னும் உங்களுக்கு ஒதுக்குதல் மற்றும் திருப்தியான மழை, ஒரு அனைத்து மாவட்டங்களுக்கான மழை, கர்நாடக எல்லையோரம் ஆந்திர எல்லையோரம் வரைக்குண்டான மழையெல்லாம் ஜனவரி முதல் வாரத்தில் கிடைக்கும். அது ரெண்டு மூணு நாள் இடைவெளி கொடுத்த பிறகு பத்தாம் தேதியிலிருந்து அடுத்த நிகழ்வு, அது இருபத்தி ஐந்தாம் தேதி வரை மூன்று நிகழ்வு அடுத்தடுத்த நிகழ்வு இருக்குது. இதில் வந்து பொங்கலுக்கு முன் பத்தாம் தேதியிலிருந்து பொங்கலுக்கு முன் ஒரு நிகழ்வு, அது கனமாகவே தெரியுதுங்க, கனமாகவே இருக்குது. அது ஒரு வலுவான நிகழ்வு, வலுவான மழை. அதுவும் ஒரு மூணு நாள் மழை தரும். குறைந்தபட்சம் ரெண்டு நாள் கனமழை பொழிவை தரும். ஆக ஜனவரி முதல் வாரத்தில் ரெண்டு மூணு நாள் நல்ல கனமழை இருக்கு. பொங்கலுக்கு முன் பத்தாம் தேதிக்கு பிறகு அதுவும் ஒரு ரெண்டு நாள் கனமழை இருக்கு. அதே போல ப பொங்கலுக்கு பிறகு ஜனவரி இருபத்தாறுக்குள் ரெண்டு நிகழ்வு, ரெண்டு ரெண்டு நாள் இடைவெளி விட்டு அதில் ஒரு ஆறு நாள் நல்ல மழை இருக்கு. ஆக கிட்டத்தட்ட ஜனவரி மாதத்தில் தான் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகுது. குளிர் பெரிதாக இருக்காது. ஜனவரியில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய மாதமாக ஜனவரி அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி பதினஞ்சு வரை மழை இருக்கு. இலங்கைக்கு தொடர்ந்து அச்சுறுத்தலை கொடுத்து கொண்டு தான் இருக்கும். நாளையிலிருந்து முற்றிலுமாக மிரட்டும் வானிலை இலங்கைக்கு தொடங்கிடும். படிப்படியாக இருபத்தி எட்டு இருபத்தொன்பதுலேருந்து நல்ல மழையாக மாறிடும். இருபத்தொன்பது முப்பது முப்பத்தொன்று முன்னெச்சரிக்கை கடுமையாக எடுக்க வேண்டும். அதாவது அந்த வெடிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய, நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கக்கூடிய இடங்களுக்கு முன்னெச்சரிக்கை எடுக்கணும். ஆனால் அதற்கு பிறகு நிகழ்வு வந்தால்தான் அணைகளை திறக்கும் மழைப்பொழிவெல்லாம் இருக்குது. நிகழ்வு வந்ததும் அணைகளை திறக்க வேண்டிய நிலை மழைப்பொழிவு ஏற்கனவே சும்மா ஒரு சாதாரண நிகழ்வு வந்து ரெண்டு நாள் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து அணைகள் எல்லாம் திறக்கப்பட்டது இலங்கையில். மீண்டும் அப்படிப்பட்ட சூழல் இந்த மாத இறுதி ரெண்டு நாள் மூன்று நாள், இந்த மாத இறுதி மூன்று நாள் ஜனவரி முதல் வாரம் இருக்குது. அப்படியே ஜனவரியில் அடுத்தடுத்த நிகழ்வு நாள் அப்பப்போ இப்படிப்பட்ட கன மிகன மழைப்பொழிவு, அணைகளை திறக்கப்பட வேண்டிய நிகழ்வு, மிரட்டும் வானிலை, நிலச்சரிவு மீண்டும் மீண்டும் வெடிப்பிற்குரிய இடத்துல ஏற்படுத்தக்கூடிய வானிலை எல்லாம் இலங்கைக்கு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து அப்டேட்ஸோடு இணைந்திருங்கள். துல்லியம் மற்றும் அப்டேட்ஸ் அறிய இணைந்திருப்பது காலத்தின் கட்டாயமாகும். நன்றி.